தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மானுட வசந்தம் நிகழ்ச்சியை நான் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே மானுட வசந்தம் மனிதர்கள் மத்தியில் வளரணும், வாழணும். இந்த நிகழ்ச்சி மேலும் தீவிரமாகணும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு, இந்த தலைப்பு முஸ்லீம்கள், முஸ்லீம்களோடு உறவு, முஸ்லீம் அல்லாதவர்களோடு உறவு, அந்த தலைப்பை பற்றி ஒரு கேள்வி. முஸ்லீம்கள் உண்மையிலே முஸ்லீம் அல்லாதவர்களோடு உறவோடு வாழவில்லை என்ற குற்றச்சாட்டு முகல்லாக்கள் என்ற தனியான ஒரு பகுதியில் தான் முஸ்லீம்கள் கூட்டாக வாழ்கிறார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது உறவு என்பது அல்லாதவர்களோடு எவ்வாறு மேம்படும்? இந்த கேள்விக்கு தாங்கள் விடையளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அவர் என்ன கேட்குறாருன்னா, முஸ்லீம்கள்லாம் மொஹல்லாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தனிப்பகுதியில் நீங்கள்லாம் வாழ்கிறீங்க, இப்படி இருக்கும்போது எப்படி முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத ஒரு உறவு எப்படி எப்படி சாத்தியப்படும் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதல்ல அந்த கேள்வியே முதல் தவறு, கேள்வியே தவறு என்று தான் என்னுடைய கருத்து. தமிழ்நாட்டை பொறுத்தவரை, குறைந்தபட்சம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை. சரி, இது பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுன்னு முதல்ல அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். மற்ற சமுதாயங்களிடமிருந்து ஒதுங்கி வாழும்படியாக இஸ்லாம் ஒருபோதும் சொன்னதில்லை. முஸ்லீம்களும் அப்படி வாழ்ந்ததில்லை, பெருமானாரும் அப்படி வாழ்ந்ததில்லை. நான் ஏற்கனவே என்னுடைய உரையிலே சொன்னேன், முஸ்லீம் அல்லாத வீடுகளுக்கு போவார், நோயாளிகளை விசாரிப்பார், பரிசளிப்பார், இதை பயன்படுத்தி கொண்டு ஒரு யூதப்பெண் விஷம் வைத்து உணவிலே கொடுத்தாள் என்றெல்லாம் சொன்னேன். அந்த அளவுக்கு முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத உறவுகள் நெருக்கமாக இருந்தன. இந்த தடை என்றால் எந்த ரெண்டு பேர்ல வரலாம். ஒன்று, மற்றவர்களை இழிவாக கருத வேண்டும், அப்படி வரலாம். இஸ்லாம் அப்படி கருதுறதில்லை. எல்லாருமே மனித படைப்பு, இறைவனுடைய படைப்பு, எல்லாரையும் படைத்தவன் ஒரே கடவுள் தான். எல்லாருமே முதல் மனிதராகி ஆதம் ஹவ்வா என்று சொல்லக்கூடிய ஆடம் ஈவ் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பெற்றோர்களுடைய ரெண்டு ஆண் பெண்களுடைய வழித்தோன்றல்கள் தான் முஸ்லிம்கள் அனைவரும், மனிதர்கள் அனைவரும். ரெண்டு பேருமே எல்லா மனித இனமே ஒரு ஆண் பெண்ணிலிருந்து தோன்றியது என்பது இஸ்லாத்தினுடைய கருத்து. ஆகவே எல்லோரும் சகோதரர்கள். உலகம் ஒரு குடும்பம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல் ஹுல்கு குல்ஹும் குல்லுஹும் இயாலுல்லா, படைப்புகள் அனைத்தும் இறைவனுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். நாமெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பல்வேறு உறுப்பினர்கள். இப்படி பல கருத்துக்களை இஸ்லாம் வைத்திருக்கிற போது மதத்தின் அடிப்படையிலேயோ பிறப்பின் அடிப்படையிலேயோ இஸ்லாம் எந்த ஒரு சமுதாயத்தையும் இழிவாக பார்க்காது. இஸ்லாத்தில் தீண்டாமை கிடையாது, உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆக பிரிந்து வாழ்வதற்கு இஸ்லாத்திலே வந்து எந்த விதமான அனுமதியும் கிடையாது. நபிகள் நாயகம் குர்ஆன் சொல்கிறது, தாவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் துணையாக நில்லுங்கள். நன்மையான விஷயங்கள்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒத்துழைங்க.
பாவத்திலும் அக்கிரமத்திலும் நீங்கள் எவருக்கும் துணை போக வேண்டாம். நல்ல விஷயம் எது நடக்குதோ எல்லாரோடையும் சேர்ந்து ஒத்துழைங்க. அதுல மதம், ஜாதி, நாடு, இனம் இதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. நாட்டின் முன்னேற்றத்திற்காக, சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக யாரோடும் சேர்ந்து பணியாற்றலாம் என்பது இஸ்லாத்தினுடைய கட்டளை. நபிகள் நாயகத்தினுடைய வாழ்வும் அதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறது.
சுனாமி உதாரணம்.
சுனாமியே ஒரு உதாரணம். நீங்க கேட்கலாம், சில இடங்கள்ல ஏன் முஸ்லிம்கள் கொஞ்சம் நெருக்கமாக வாழ்றாங்க? சென்னையில சில பகுதிகளில் முஸ்லிம்கள் நெருக்கமாக வாழக்கூடும். இது பொதுவாக ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவர்கள், சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்வது என்பது இயற்கை தான். சவுகார்பேட்டையில் யார் அதிகமாக வாழ்கிறார்கள்? வட மாநிலத்தவர்கள் சவுகார்பேட்டையில் அதிகமாக வாழ்வார். அவர் முதலாவது ஒரு சமுதாயம், ஒரு குடும்பம் வந்து குடியேறி இருக்கும். நீ வாப்பா இந்த ஊருக்கு வான்னு இவன் அவர் சொல்லியிருப்பாரு. எல்லாம் வரிசையா அந்த தெருவில் குடியேறி கடைசியாக அந்த வட்டாரமே அந்த சமுதாயத்தில் இணைந்திருக்கிற ஒரு சமுதாயமாக மாறி இருக்கும் இல்லையா? இப்போ சிங்கப்பூருக்கு போனீங்கன்னா லிட்டில் இந்தியான்றே ஒரு பகுதி இருக்கு. செரங்கூன் ரோடு போனீங்கன்னா அதுக்கு பேர் லிட்டில் இந்தியா. இந்தியர்கள் அதிகம் அதிகமாக வாழ்கிற பகுதி லிட்டில் இந்தியா என்றே அது அழைக்கப்படுகிறது. இப்போ இங்கிலாந்துக்கு போனீங்கன்னா பர்மிங்ஹாம், சவுத் ஆத் சவுத் ஆல், ஈஸ்ட் ஹாம் இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் நிறைந்து வாழ்வார்கள். அதாவது ஒதுங்கி வாழ்றாங்கன்னு அர்த்தம் இல்லை. அதுக்கு ஒதுங்கி வாழ்ந்து போடல. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் குடியேறும் போது நம்மளுடைய சொந்தக்காரன், நம்ம மொழி தெரிந்தவன், நமது நாட்டை சார்ந்தவன் ஒரு பகுதியிலே குடியேறுகிற போது அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் ஒரே பகுதியிலே குடியேறுவது இயற்கையாக நடக்கிற ஒன்று. அதை போல சில பகுதிகளிலே குடியேறி இருக்கலாமே தவிர தனித்து வாழ வேண்டும், பிரிந்து வாழ வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் உண்டான முஹல்லாக்கள் அல்ல அவை. ஆனால் நீங்கள் சொல்வது போன்ற ஒரு நிலை வடநாட்டில் உண்டுதான், அதை நான் மறுக்கவில்லை. வடநாட்டிலே முஸ்லிம் பகுதிகள், இந்து பகுதிகள் என்று தனியாக வாழ்கின்றன. காரணம் அந்த அந்த பகுதியில் நிலவுகின்ற வர வகுப்புவாத சூழ்நிலைகள். வகுப்புவாத சூழ்நிலைகளின் காரணமாகவும், துவேஷத்தின் காரணமாகவும், வெறுப்பின் காரணமாகவும், அதனால் எழுந்திருக்கின்ற அச்சத்தின் காரணமாகவும் ஒரு இடத்துல கூடி வாழணும். இன்னைக்கு குஜராத்தில் கலவரம் நடந்த பிறகு, பம்பாயிலே கலவரம் நடந்த பிறகு இந்த நிலை அதிகமாக இருக்கிறது. ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பகுதியிலே வாழ வேண்டும் என்ற ஒரு நிலை அதிகமாக உருவாகியிருக்கிறது. ஆகவே இது வகுப்புவாதத்தினால் எழுந்தது. ஆகவே தமிழர்களாகிய நாம் ஒரு விஷயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். இந்த வடநாட்டு கலாச்சாரம் இங்கே வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வகுப்புவாதம் இந்த மண்ணிலே வேரூன்றாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வகுப்புவாதிகள் இங்கும் வேடுருவி அது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எங்க பார்க்கணும்? பக்கத்து வீடு முஸ்லீம் வீடு, இந்து வீடு, கிறிஸ்தவ வீடு, எல்லா தெருலையும் அப்படித்தான் இருக்கு இல்லையா? யாரும் ஒன்றும் ஒதுங்கி ஒன்றும் ஒன்றும் வாழ்றதில்லை. ஆக அந்த வகுப்புவாதம் வளராமல் பார்த்து கொண்டால் இந்த கலாச்சாரம், இந்த தமிழ் பண்பாடு இன்னும் அதிகமாக நீடிப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆகவே வகுப்புவாதிகளை அடையாளம் காணுவோம், அவர்களை தனிமைப்படுத்துவோம், அவர்களை புரிந்து கொள்வோம், அவர்களை ஒதுக்கி வைப்போம், அவர்களை தேர்தலிலும் தோற்கடிப்போம். இதுதான் நம்முடைய கோஷமாக இருக்க வேண்டும்.